வீரா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன பண்ணனாலும் இங்கேருந்து போக மாட்டேங்கிறானே, என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க கண்மணி.
எப்படி
பார்த்தாலும் சரி, வீராவை இங்கேருந்து சென்னையிலேருந்து வெளியே அனுப்புனா தான் இவன் இங்கேருந்து போவான். ராமச்சந்திரன் குடும்பத்துக்கும் அவளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லாமல் பண்ணணும். எப்படியோ என் தங்கச்சி நல்லா இருந்தானா போதும்னு நினைக்கிறாங்க கண்மணி. லட்சுமி அம்மா எழுந்திரிச்சு வந்து, கண்மணி கொசுக்கடி அதிகமாக இருக்கிறதுங்கிறாங்க. ஏமா அது எப்போ இருக்கிறதானுங்கிறாங்க.
இல்லடி
மழை காலம், வீட்டுக்குள்ளேயே இப்படி இருக்குது, வெளியிலயும் கொசு அதிகமாக இருக்குமில்ல, கால்வாய் வேற ஓடுது, கொசு கடிச்சா என்னென்னமோ வியாதியெல்லாம் வருதுன்னு வேற சொல்கிறாங்க அப்படின்னு லட்சுமி அம்மா சொல்கிறாங்க. அம்மா இப்போ நீ என்னதான் சொல்ல வரேன்னு கேட்குறாங்க கண்மணி. மாறன் தம்பி பாவண்டி, போலீஸ் ஸ்டேஷனில் வேற வச்சு அடிச்சிருக்காங்க. இப்போ கொசுவும் கடிச்சு அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா என்னடி பண்ணுறது? அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நம்மளை தானே தப்பாக பேசுவாங்க. நான் வேணா போய் மாப்பிள்ளைய உள்ள கூட்டிட்டு வந்துட்டுமான்னு கேட்குறாங்க. மண்டபத்தில் ஊரே பார்க்குற மாதிரி அப்படி ஒரு காரியத்தை பண்ணானே, அப்போ உனக்கு அது தப்பாக தெரியலையா?
டிவி
நியூஸில் லட்சக்கணக்காக ஒரு பார்க்குற மாதிரி அப்படி ஒரு நியூஸை கொடுத்துருக்கானே, அப்போ உனக்கு இது தப்பாக தெரியலையா? குடும்ப மானத்தை பற்றி மற்றவங்கெல்லாம் தப்பாக பேசுவாங்கன்னு உனக்கு தெரியலையா? இப்போ வீட்டுக்கு வெளியில் இருக்கிற 4 பேர் பேசுறதா உனக்கு தப்பாக தெரியுதா? பேசாமல் போய் படுக்க போறியா இல்லையாங்கிறாங்க கண்மணி. விருப்பமே இல்லாமல் திருட்டு தலை கட்டியிருக்கான், அவனை போய் மாப்பிள்ளைன்னு சொல்கிற, இப்படியெல்லாம் எதுவும் பேசுறமா, பொழுங்க போய் படுவோங்கிறாங்க.
வீரா
இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட எப்படியெல்லாம் பேசுவா, எப்படியெல்லாம் இருந்தா, இப்போ முடங்கி போய் உட்காந்துருக்காளே, அவளை பார்த்து கூட உனக்கு அவன் மேலே கோவம் இல்லையம்மா? எனக்கு வந்த கோவத்துக்கும் ஆத்திரத்துக்கும் அப்பவே அந்த தாலியை பிடிங்கி அவன் மேலே வீசி எரிஞ்சிருப்பேன். எல்லாரும் தடுத்ததுனால நான் விட்டுட்டேன்.
இன்னொரு
ஒரு தடவை மாப்பிள்ளை கேப்பிள்ளைன்னு ஏதாவது பேசினேன் அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துருங்கிறாங்க. ஏ என்னடி பண்ணுவ, என்னடி பண்ணுவ, இப்போ வீட்டு மருமக தானே, நீ ஒன்றும் எனக்கு நல்லது கெட்டது சொல்ல வேண்டாம், நீ முதல்ல ஒழுங்கு முறையாக நடந்துக்கோங்கிறாங்க லட்சுமிமா.
நீயும் அந்த ஓஹோ
அவனை முறையாக ஏற்றுக்குவேன், என்ன நீ முறையாக ஏற்றுக்கலையா, அப்படி என்ன நான் முறை அப்படி நடந்துக்கிட்டேன்னு கேட்குறாங்க கண்மணி. நீ இந்த வீட்டில் இருக்கிறது முறையா, இதுக்கா நான் உன்னை கட்டி கொடுத்தேன்னு கேட்குறாங்க. ஏன் இந்த வீட்டில் நான் இருக்கிறது முறை இல்லையா, அப்போ நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா?
நீ இந்த வீட்டுக்கு
வீட்டுக்கு வரலாம் போகலாம் திங்கலாம் உங்களாம் உறங்கலாம், ஆனால் இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிற பாரு, இது முறை இல்லைன்னு நான் சொல்கிறேங்கிறாங்க லட்சுமிமா.
அம்மா
அப்போ வீர வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு கேட்குறாங்க கண்மணி. அதெல்லாம் அவ கூட நான் இருக்க, நான் பார்த்துக்குவேன், இல்லைன்னா வீரா வாழ்க்கையை வீராவே பார்த்துக்குவா, நீ ஒன்றும் பார்க்க வேண்டாம், நீ போய் உன் வாழ்க்கையை பாரு அப்படிங்கிறாங்க லட்சுமிமா.
முதல்ல
நீ அந்த வீட்டில் போய் வாழ்கிற வழியை பாரு. முத்துலட்சுமி 2 பொண்ணுங்களை கட்டி கொடுத்தா ரெண்டுமே வாழா வெட்டியாக வந்து உட்காந்துருக்குது. 4 பேர் 4 விதமாக என் காதோடவே பேசுவாங்க, இதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியாதுங்கிறாங்க முத்துலட்சுமி. அம்மா நான் எந்த தப்பும் பண்ணல, வெளியில் ஆட்டோவில் படுத்திருக்கான் பாரு அவன் அப்படின்னு சொல்ல வராங்க. போதும் கண்மணி, நீ முதல்ல எப்போ உன் வீட்டுக்கு போறேன்னு கேட்குறாங்க முத்துலட்சுமி.
உன் புருஷன்
அங்கே நீ இல்லாமல் கஷ்டப்படணுமா, உன் மாமனார் இதை பற்றி என்ன யோசிப்பாங்கன்னு நினச்சி பார்த்தியா கண்மணி? சரிடி, மாறன் தம்பி தப்பு பண்ணினதாவே இருக்கட்டும், அதுக்காக உன்னையே நினச்சிட்டு இருக்கிற உன் புருஷனுக்கு நீ தண்டனை கொடுப்பியா? கண்மணி நான் சொல்றத தயவு செய்து கேளு, நாளைக்கு காலையில நீ கிளம்பி உன் புருஷன் வீட்டுக்கு போங்கிறாங்க லட்சுமிமா.
அம்மா
அந்த குடும்பமே பிளான் பண்ணி வீராவோட வாழ்க்கையை கெடுத்திருக்காங்க, நான் எப்படிமா அங்கே போய் வாழ முடியும், அது நடக்கவே நடக்காது, நான் போய் அங்கெல்லாம் வாழ மாட்டேங்கிறாங்க கண்மணி.
ஐயோ முதல்ல
வீராவை மாறன் கிட்ட இருந்து காப்பாத்தியே ஆகணுங்கிறாங்க கண்மணி. ஏண்டி அந்த தம்பி தான் வீராவை விரும்புறேன்னு சொல்லுதில்ல, நல்ல பையனாவும் இருக்கு, இதை விட வேற என்னடே வேணும்னு கேட்குறாங்க லட்சுமி. என்னமோ நீங்க 2 பேருமே வீம்பு பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க கண்மணி, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேங்கிறாங்க.
அம்மா
எங்க வாழ்க்கையை பார்த்துக்க எங்களுக்கு தெரியும், முதல்ல நீ போய் படு போங்கிறாங்க கண்மணி. ச்சே என்னமோ ஆண்டவ விட்ட வழி தான், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், இதுக்கு மேலே உன்கிட்ட எதுவும் பேச முடியாதுன்னு சலிச்சுட்டு போயிடுறாங்க லட்சுமி. விருந்தா யாருக்கும் தெரியாம வெளியில ஓடி வந்து மாமான்னு கூப்பிடும்போது விசுக்குன்னு எழுந்திருக்கிறாங்க.
அச்சோ என்னடி ஆளாளுக்கு உங்க குடும்பத்தில் பயப்படுத்துறீங்க, கூட உங்க அக்கா தான் பேய் மாதிரி வந்துட்டாலோன்னு நினைச்சேங்கிறாங்க.
நான்
இன்னும் அந்த அளவுக்கு போகல, சரி பாப்பாங்கிறாங்க. பிருந்தா கடிக்குதேன்னு கொசுவத்தி கொண்டு வந்தா இந்தாங்க கொசுவத்தின்னு கொடுக்குறாங்க.
கொசு
நல்ல வேலை நீ தான் கொண்டு வந்தியே, இல்லை உங்க அக்கா தான் கொடுத்துட்டாலான்னு கேட்குறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு பேராசை தான் மாமா, ஆட்டோலேருந்து வெளியே தள்ளலையேன்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கோங்கிறாங்க.
ஏதோ என் செல்ல
மச்சினிச்சி உனக்கு இருக்கிற அக்கறை கூட உங்க அக்காவுக்கு இல்லையேங்கிறாங்க. எங்கே போயிட்டு போகிறேன் எங்கள் அக்கா, இன்னும் கொஞ்ச நாளையில நிச்சயமா மனசு மாறி உங்களை தேடி வருவா பாருங்கங்கிறாங்க பிருந்தா. மாமா பசிக்குதா, யாருக்கும் தெரியாம நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமான்னு கேட்குறாங்க Brinda. No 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 no, இவ்வளவு சங்கடப்பட்டெல்லாம் நான் இந்த வீட்டில் சாப்பிட மாட்டேன், நான் ரோசக்காரன், பட்னியோடு இருந்து பசியோடு இருந்து எப்படியாவது உங்க அக்கா மனசை மாற்ற போறேங்கிறாங்க.
நான்
எங்கள் அக்கா மனசை மாற்ற போறீங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக அல்சர் வருங்கிறாங்க பிருந்தா. அது சரி உங்கள் அக்கா சாப்பிட்டாலான்னு கேட்குறாங்க. இல்லை நீங்கள் தாலி கட்டினதை இன்னும் அதையவே நினச்சிட்டு இருக்கு.
சரி
நீ சொல்லு பிருந்தா, நான் தப்பு பண்ணிட்டேன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நீங்கள் எது செஞ்சாலும் அது எங்கள் குடும்பத்தோட நல்லதுக்காக தான் இருக்குங்கிறா பிருந்தா.
நீங்கள் எங்கள்
குடும்பத்துக்கு மாப்பிள்ளைய வந்தது தான் சரிங்கிறாங்க. சரி சரி நீ போய் தூங்கு, யாராவது உங்கள் அக்கா வந்துட போகிறாங்கங்கிறாங்க. ஐயோ ஆமாம் மாமா நான் போகிறேன்ட்டு போயிடுறாங்க. மாறன் ஆட்டோக்குள்ளேயே அசந்து தூங்கிடுறாங்க. வீரா வெளியில் வந்து பார்க்குறாங்க. மாறனை பார்த்ததும் பரிதாபமாக பார்க்குறாங்க. ஆட்டோக்குள்ளே உட்காந்துக்கிட்டு மாறா மாறாங்கிறாங்க. மாறன் எழுந்திரிச்சு பார்க்குறாங்க. அடடே வீரா, என் மேலே இருந்த கோவமெல்லாம் போயிடுச்சான்னு கேட்குறாங்க.
முதல்ல நீ
இருந்துச்சு, இப்போ இல்லை. நீ தானா நான் தானா, இதெல்லாம் உண்மையிலேயே நடக்குதா வீரா?
நான் உன்னை
ரொம்ப கஷ்டப்படுத்திட்டுனா, நீயும் லவ் பண்ண நானும் லவ் பண்ண, அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி நீ ஏன் என்கிட்ட வந்து பேசியிருந்தா நானே உன்கிட்ட சொல்லியிருப்பேன்.
இதை பற்றி
ஆனால் நீ என்கிட்ட லவ் சொன்னியா, உன்கிட்ட விளையாடி பார்க்கலாமேன்னு நினச்சேன்.
நானும்
அதுக்குள்ளே அரவிந்த் கூட எனக்கு நிச்சயமாயிருச்சு. அப்புறமா நீ என்னதான் பண்ணுவேன்னு நானும் பார்த்தேன். அன்னைக்கு நீயும் நானும் ஆட்டோவில் போனோம்ல, அப்போவே உன்கிட்ட லவ்வை சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் நீ அப்போவே தாலி வாங்கி வச்சிருந்தியா.
அப்போ
கூட என் மாறே எப்படியோ என்னை விட்டு கொடுத்துட மாட்டான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அப்படியா, இவ்வளோ வாசியை மனசில் வச்சுக்கிட்டு அப்புறம் ஏன் என்னை வெறுத்து பேசினேன்னு கேட்குறாங்க மாறன்.
ஆமாம்மா
தாலி கட்டுனதும் உன்னை ஏற்றுக்கிட்டா பார்க்குறவங்க என்ன பேசுவாங்கங்கிறாங்க. ஆமாம்மா கரெக்ட். வீரா லவ் you சொல்கிறாங்க. நானும் தான்ங்கிறாங்க மாறன். கிஸ் பண்ண போகிறாங்க. அச்சோ பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கிறாங்க. பார்க்குறவங்க என்னமோ நினச்சிட்டு போகிறாங்க, நான் என் புருஷனுக்கு நான் கிஸ் பண்ணுறேங்கிறாங்க வீரா.
வீரா நான் வேணா
கண்ணை முடிக்கிறேன், எனக்கு கிஸ் கொடுங்கிறாங்க. அவ்வளோ வெக்கமா அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிஸ் கொடுக்க கிட்ட போகிறாங்க. மாறன் அப்படி தூங்கி விழுகுறாங்க. எழுந்திரிச்சு பார்க்கும்போது அடைச்சி கனவான்னு பார்க்குறாங்க. அடைச்சி இப்படி ஒரு கனவா, என் மனசில் இருக்கிறதெல்லாம் ஷூட் பண்ணி ஒரு படம் மாதிரி பார்த்துட்டேன் நானும். இதெல்லாம் என் வாழ்க்கையில எப்போ நடக்க போகுதுன்னு திரும்பி பார்க்குறாங்க. அந்த இடத்துல வீரா நிற்கிறாங்க. ஐயோ கனவு என்ன கண்டினியூ ஆகும் போல இருக்கு, நிஜமாலே முன்னாடி நிற்கிறாளே, அப்போ கனவு இல்லையா, என்ன கனவான்னு கேட்குறாங்க வீரா. ஆமாம்மா கனவு தான், கூடிய சீக்கிரம் நிஜமாலுமே நிஜமாயிடும். அந்த வழியா குல்பி ஐஸ்காரங்க வராங்க. அடடே தம்பி என்னது கல்யாணம்னு சொன்னாங்களே, கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடல, சரி பரவாயில்ல விடுங்க, நீங்களும் தங்கச்சியும் ஐஸ் சாப்பிடுங்க இந்தாங்கன்னு கொடுக்குறாங்க. தம்பி நானும் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், நீங்க தான் எங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும், இந்தாங்க தம்பி ஐஸ் சாப்பிடுங்கன்னு கொடுத்துட்டு போறாங்க. கண்டிப்பா சேர்த்து வைக்கிறேங்கிறாங்க மாறன். என்ன நீ தான் வர வச்சியான்னு வீரா கேட்குறாங்க. ஏ இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, அவர் பாட்டுக்கு அவர் வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு போறாரு. ஐஸை கொடுத்து சூடான மனசை குளிராக்கிட்டு போயிட்டார்ல, இந்த அன்னைக்கும் சாப்பிடுன்னு கொடுக்குறாங்க. ஐஸை வாங்கினதும் தூக்கி வீசுறாங்க வீரா. ஆடடா ஒரு குல்பி ஐஸ் வீணா போச்சேன்னு பாக்குறாங்க மாறன். ஏ மாறா விடியறதுக்குள்ள இங்கிருந்து போயிடுங்கிறாங்க. ஆஹா நான் போக மாட்டேங்கிறாங்க மாறன்.
அடச்சி
உனக்கெல்லாம் சொன்னா புரியாதுன்னு சொல்லிட்டு வீரா அங்கிருந்து போறாங்க. வள்ளி சோகமா கொண்டிருக்காங்க. ராகவன் வந்து அத்தை காலையிலேருந்து நீ எதுவுமே சாப்பிடல, வா அத்தை வந்து சாப்பிடுவான்னு கூப்பிடுறாங்க.
இல்லடா எனக்கு பசி இல்லை, நீ கார்த்தியை கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நீங்க பசி தாங்க மாட்டீங்கன்னு சொல்றாங்க.
அத்தை
நீ மட்டும் பசி தாங்குவியா? அப்பா மேல இருக்கிற வருத்தத்துல நீயும் சாப்பிடாம கிடக்காத. நாங்க சாப்பிடாம இருந்தா நீ விட்டுருவியா? என்னெல்லாம் சொல்லி எங்களை சாப்பிட வைப்ப? டேய் ராகவா, நீ ஏன் சொல்லு, என்னைக்காவது நான் இந்த குடும்பத்துக்கு கெட்டது நினைச்சிருப்பேனா? இந்த குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேங்கிறாங்க வள்ளி.
இந்த
அத்தே உன் மேல எந்த கோவம் இல்லை, இந்த கல்யாண விஷயத்துல தான் கோவம். இப்போ நீ சாப்பிடாம இருக்கிறது தெரிஞ்சா இன்னும் கோவப்படுவார்.
அப்படி
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லடா, விடிஞ்சதும் நான் இங்கிருந்து போயிடுவேங்கிறாங்க. அத்தை என்ன பேசுற நீ? அண்ணனே என்கிட்ட பேசுறதில்ல, இதுக்கப்புறமா நான் இந்த வீட்டுல இருந்து என்னடா பிரயோஜனம்?
அத்தை
நாங்கெல்லாம் இருக்கோம் இல்லைங்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் என்னடா குறைச்சல், நீங்க எல்லாரும் வளர்ந்துட்டீங்க, உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, உன் பொண்டாட்டி இருக்கா, உங்க அப்பா இருக்காங்க, எனக்கு தான் யாருமே இல்லை. ராகவா, நான் எங்கள் அம்மா அப்பா முகத்தை கூட நான் பார்த்தது இல்லடா. நான் இங்கே வந்தப்போ அண்ணன் என்னை விட்டுட்டு வியாபாரத்துக்கு போயிடும். அண்ணன் வந்ததுக்கு அப்புறமா காலையிலேருந்து நடந்தது எல்லாமே லொட லொடன்னு எல்லாமே பேசி தீர்த்திடுவேன். அண்ணனும் அதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு இருக்கோம். நான் என்ன பேசினாலும் அதை கேட்டுக்கும், ஆனால் எதுவுமே சொல்லாது. சொந்தமாக கடை வைக்கணும், உங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்கணும்னு ஏதாவது ஒன்று பேசிட்டே இருப்போம்டா. அண்ணன் என்கிட்ட பேசாமல் இருக்காது. ஆனால் இப்போ பார்த்தியா என்கிட்ட பேசாமல் உள்ளே போய் அடைஞ்சு கிடக்குது.
என்
மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாதுன்னு வெளியே போன்னு சொல்லாமல் சொல்லிட்டாரு. ஏய் ராகவா, நான் துரோகம் பண்ணிட்டேனான்னு கேட்குறாங்க வள்ளி. அத்தை அதெல்லாம் எதுவும் கிடையாது, அப்பாவோட கோபம் தெரிஞ்சதும் உன்கிட்ட தான் வந்து முதல்ல பேசுவார். இல்லடா அண்ணன் முதல்ல எல்லாம் இந்த மாதிரி இல்லை, இப்பதான் அண்ணன் இப்படி மாறிடுச்சு. ஏய் ராகவா, கார்த்தியை கூட்டிட்டு போய் நீ போய் சாப்பிடு போடா, போ போங்கிறாங்க. அத்தே நீ இல்லாம எப்படிங்கிறாங்க. போடான்னு சொன்னதும் ராகவன் போறாங்க. ராகவன் ஜன்னல் வழியா வீராவை பாக்குறாங்க. ஹலோ டார்லிங், நீ இப்படிதான் தூக்கி வீசுவேன்னு தெரிஞ்சும் உன்னை எக்ஸ்ட்ராவே வாங்கியிருக்கேன், இந்த இதையும் சாப்பிடுவா அப்படின்னு கூப்பிடுறாங்க. வீரா பார்த்துட்டு ஒட்டாமா ஓடி வந்து ஜன்னல் கதவை சாத்திடுறாங்க.
இங்க பாரு.
புருஷ முகத்தை பார்க்காம படுக்கணும்னு நீ நினைச்சினா நான் விடிய விடிய பேசிட்டே இருப்பேன், இல்லைன்னா பாடுவேங்கிறாங்க. வீராவும் புரண்டு புரண்டு படுக்கிறாங்க. இந்த மாறனோட சத்தம் தான் அதிகமாக கேட்குது, இந்த ஃபேன் வேற அதிகமாக ஓட மாட்டேங்குது, எனக்குன்னு வந்து வாச்சிருக்குதேங்கிறாங்க. ஏய் ஒழுங்கா கதவை திரடி, நீ தனியாக பேசிட்டு இருக்காத, நானும் கூட பேசுறேங்கிறாங்க. மாறன் என்னை பார்க்காம இருக்க முடியலையாங்கிறாங்க.
ஏய் வீரா,
ஏண்டா என்னை நிம்மதியை தூங்க விட மாட்டியான்னு கேட்குறாங்க. தூங்குனீன்னா அந்த கனவுலையும் நான் தானே வருவேன், அந்த கொசுக்கடையிலேயே நீ என் கனவுல வரும்போது நான் உன் கனவுல வராம இருப்பேனாங்கிறாங்க மாறன். ஆள் மனசுல இருந்து கனவு வரும்னு சொல்லுவாங்க, அவ்வளவு வாழத்துல நான் இருக்கேங்கிறது எனக்கு தெரியும், கண்டிப்பா உன் கனவுல நான் தான் வருவேங்கிறாங்க. ஆடச்சி போடா, உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வீரா போய் அந்த பக்கமா திரும்பி படுத்துக்கிறாங்க. வீரா நீ என்னதான் சொல்லி கண்ணை மூடினாலும் அந்த கனவுலையும் நான் தான் நிற்பேன், நேரில் வந்தீங்கனாலும் நான் தான் நிற்பேன், காதல்னாலும் காதல், என் மேல உனக்கு அவ்வளவு காதல் இருக்கு, எனக்கு நல்லா தெரியுங்கிறாங்க மாறன்.
என்னோட
காதல் உண்மையாச்சே, நீ என் கனவுல வந்த மாதிரி நானும் உன் கனவுல வருவேன்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க மாறன். என்ன நடக்குதுன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.